விடியா திமுக-வின் விளம்பர அரசியல் ஒரு சட்டமன்ற உறுப்பினரையே மாணவர்களின் கால்களில் விழ வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் பாகல்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்ட பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் மாணவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கியுள்ளார். அப்போது அங்கு வந்த திமுக பிரமுகர் ராஜ் தங்களை கேட்காமல் எப்படி மிதிவண்டி வழங்க முடியும் என மாணவர்கள் முன்பாகவே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுக-வின் விளம்பர மோகத்தால் ஆத்திரமடைந்த பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் ஒழுக்கத்தை கற்பிக்கும் இடத்தில் அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என மாணவர்களின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். விடியா திமுக ஆட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களின் நிலை சொல்லில் அடங்காதவை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு அநாகரிகமான செயல்பாட்டுக்கு உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கால் நீ தொடக்கூடாது, என்னடி தொடக்கூடாது, என்னடி தொடாதுன்னு சொல்றேன்.